ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish Food channel video பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டேஸ்டான தேங்காய் பாலுங்க. ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் பார்த்தீங்கன்னா சாமிக்கு நெய்வேத்தியமாக செய்யக்கூடிய ஒரு நாளுங்க. நீங்கள் கண்டிப்பாக ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் பால் பார்த்தீங்கன்னா நம்ம சாமி கும்பிடும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியம் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அது மாதிரி இந்த பால் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராகவும் நம்ம டக்குன்னு ஈஸியாகவும் எப்படி செய்யணும்னு இப்போ வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோக்கு அப்புறமா நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. இப்போங்க நம்ம பார்த்தீங்கன்னா ஆடி மாதம்லாம் பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய ஒரு நாளுங்க. ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம சாமிக்கு பிரசாதமாக நெய்வேத்தியமாக வைக்கிறதுக்காக தேங்காய் பால் செய்யறதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் பால் இப்போ எப்படி செய்யறதுன்றதை நம்ம இப்போ வீடியோவில் ரொம்ப ஈஸியாகவும் டக்குன்னு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக பார்த்தீங்கன்னா தேங்காய் உடச்சி எடுத்து வச்சுருங்க. ரொம்ப தேங்காய் பார்த்தீங்கன்னா முத்தின தேங்காய் எடுக்காமல் கொஞ்சம் நல்லா இளம் தேங்காவாக எடுத்துட்டா பால் பார்த்தீங்கன்னா நல்லா நம்மளுக்கு கிடைக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் ஃபுல்லாக எடுத்துருக்க போகிறீங்க. இன்றைக்கி நம்ம தேங்காய் பால் பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் ஃபுல்லாக தான் எடுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் பார்த்தீங்கன்னா கத்தியை வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போங்க கத்தி வச்சு பார்த்தீங்கன்னா தேங்காவை தோண்டி எடுத்தாச்சுங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அரைச்சி தேங்காய் பால் எடுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் பால் எந்த அளவுக்கு வேணுமோ நான் பார்த்தீங்கன்னா 4 பேர் குடிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேங்காய் பால் பார்த்தீங்கன்னா செய்ய போகிறோங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டம்ளரில் பார்த்தீங்கன்னா 4 டம்ளர் நம்ம பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி நம்ம நல்லா கொஞ்சம் திக்கான பாலாக எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இனிப்புக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளை கரைசல் பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அது பார்த்தீங்கன்னா 3 அச்சு வெல்லம் எடுத்து தண்ணியில் போட்டுக்கோங்க. இந்த டம்ளரில் பார்த்தீங்கன்னா நான் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேங்க. இந்த அளவுக்கு அரை டம்ளர் அளவுக்கு ஊற்றி எடுத்துருக்கேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டவ் பற்ற வச்சு வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் எந்த ஒரு டஸ்ட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் பால் காய்ச்சறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காய்ச்சிக்கலாங்க. தண்ணி அதுக்கப்புறம் தேங்காய் பால் எடுத்துடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாங்க வெல்லம் நல்லா கரைஞ்சிக்கட்டும். இப்போ பாருங்கள் வெல்லம் பார்த்தீங்கன்னா நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வடிகட்டிக்கலாங்க. இப்போ பாருங்கள் வடிகட்டியாச்சுங்க. பாருங்களேன், அந்த வடிகட்டியில் பார்த்தீங்கன்னா டஸ்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா? இதுக்காக தாங்க கொஞ்சம் வடிகட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாங்க அப்படியே நம்ம ஸ்டவ் மேலே வச்சு இப்போ இது நல்லா அப்படியே கொதிக்கட்டுங்க. தனியாக ஒரு பாத்திரத்தில் நம்ம பார்த்தீங்கன்னா வடிகட்டிக்கணும். இப்போ பாருங்கள் நல்லா கெட்டியான தேங்காய் பால் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த வெள்ளைக்கரைசல் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒரு கொதி வந்துருச்சுங்க. பாருங்கள், இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பாகு நல்லா கொஞ்சம் லைட்டாக அந்த திக்கான பதத்துக்கு வந்துருச்சுங்க. ரொம்ப பார்த்தீங்கன்னா பாகா விட்டுறக்கூடாதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதோட நம்ம பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் சேர்த்துக்கலாங்க. அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கணுங்க, ஃபுல்லான தீ வைக்கக்கூடாது. இப்போங்க நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இப்போங்க தேங்காய் பாலோடய பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3 ஏலக்காய் அப்படி பார்த்தீங்கன்னா தட்டி வச்சுருக்கேங்க. இப்போ அதோட நம்ம அப்படியே சேர்த்து விட்டு நம்ம நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாங்க அப்படி லைட்டாக மட்டும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே சூடாகிக்கட்டுங்க. பால் பார்த்தீங்கன்னா லைட்டாக சூடானால் போதும். இப்போங்க பால் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்கன்னா சூடாகிடுச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா அப்படி ஸ்டவ்வை ஃபுல்லாக வச்சுட்டோன்னு வைங்களேன், தேங்காய் பால்னால திரிஞ்சு போன மாதிரி ஆகிடுங்க. அதனால் நம்ம பார்த்தீங்கன்னா தீயெல்லாம் ஃபுல்லாக வச்சிடக்கூடாது. பால் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு சூடானால் போதுங்க, அந்த மாதிரி தான் எடுத்துக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் நெய்யில் முந்திரி திராட்சை பார்த்தீங்கன்னா வறுத்து வச்சுருக்கேங்க. அதை இப்போ நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டான தேங்காய் பால் பார்த்தீங்கன்னா நம்ம டக்குன்னு செஞ்சாச்சு. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நீங்கள் மறக்காமல் Sai Krish Food channel subscribe பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.